அப்ரஹாம் என்னமோ உலக சம்பந்தமான தேசத்துக்காக அவர் எல்லாம் அவர் சொந்த தேசத்தை விட்டு அடிச்சுட்டு கிளம்பி வந்தாக்க, நாம் எந்த தேசத்துக்காக எல்லாம் விட்டு அடிச்சிட்டோம்? நாம் கர்த்தர் உண்மையா விசுவசிக்கிறவங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு என்ன பண்ண மாட்டாங்க? ஆஹ் உதவி செய்ய மாட்டாங்க. நம்ம பொண்டாட்டி வெத்திரேகமாயிரு, பெருசும் வெத்திரேகமாயிருவான், பிள்ளைங்க வெத்திரேகமாயிருவாங்க. யாராவுறாங்க? நம்ம சொந்தக்காரு குலத்துக்காரு எல்லாமே என்ன ஆவாங்க? யாரு அம்மா நீ வெளில போய் ஞானஸ்நானம் எடுத்து கர்த்தர் புள்ளைய போ சேர்த்துன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எங்க வேணாலும் போ, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ மஜீதுக்கு போனா எங்க கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. பீர்லுக்கிட்ட போனா கூட யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து கிட்ட போனா மாத்திரம் எல்லாம் என்ன வாங்க? வெத்திரேகமாயிருவாங்க. காரணம் என்ன தெரியுமா? நீ யாருன்னா அவரை உண்மையான கர்த்தர் புள்ளையா அவரை. அர்த்தம் புரிஞ்சா? இந்த உலகத்தை சம்பந்தமான மனிதனா இருக்கிற நீ பரலோக சம்பந்தமான மனிதனா ஆவற. சரீர சம்பந்தமான மனிதனா இருக்கிற நீ ஆவிக்குரிய மனிதனா அவர். அதனால்தான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? உனக்கு வெத்திரேகமாவாங்களா. அப்ரஹாம் அதே மாதிரி எல்லாம் விட்டடிச்சிட்டார். உண்மையா நீ கர்த்தர் புல்லாகணும், நான் எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? விட்டடிக்க வேண்டிய அவசரம் இருக்கிறது. யார் என்ன சொல்லி பரவாயில்ல, எனக்கு யார் வேணும்? பரலோகம் வேணும். அப்ரஹாம் என்ன பண்ணாரு? கர்த்தர் எங்கூட பேசினாரு, கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணாரு, அவர் சொன்ன பின் நான் என்ன பண்றேன்? இந்த இந்த ஊரிய வீட்டைய இந்த ஊரிய இந்த பிள்ளைங்களை சொந்தக்கார எல்லாரும் என்ன பண்றேன்? நானு விட்டு நான் பயணம் படுறேன். அவரைத்து எங்கே போவானுமோ தெரியாதவே என்ன பண்ணாராமா? அவரு புறப்பட்டு போனாராமா. நம்மளுக்கேத்து தெரியுது, நம்மளுக்கேத்து கர்த்தர் சொல்லியிருக்காரு என்னன்னு, உனக்காக என்ன பண்ற? பரலோகத்துல கர்த்தர் சொல்ற உங்களுக்காக இடம் செத்த என்ன பண்றேன் நானு? ஆயத்த பண்றேன் போறேன், ஆயத்த மண்ண பருப்பு நான் வந்து திரும்பி வந்து உங்களைய கொண்டு போறேன்னு கர்த்தராக தேவன் சொல்லியிருக்கார் நம்மளை கேட்க. அதனால்தான் நாம கர்த்தர் அன்னைக்கு அப்ரஹாம் விஸ்வ வாக்தத்தத்தை விசுவசித்து அவர் கிளம்பி வந்தார். அதே மாதிரி இன்னைக்கு நாம கூட வாக்தத்தை விசுவசித்து என்ன பண்ணிருக்கிறோம்? நாம கர்த்தருக்குள்ள பிறந்தவங்களா இருக்கிறோம். இந்த விஷயம் நம்ம இருக்கிறோம். யோவான் சுவிசேஷம் ஒண்ணு பன்னெண்டு படிங்க. யோவான் சுவிசேஷம் ஒண்ணு பன்னெண்டு படிங்க. ம்
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ஆ ஆ யாரைத்தே அவரைய விசுவசித்தாங்களோ அவர் எல்லாத்தையும் என்ன ஆகுதம்மா? தேவனோட பிள்ளைங்க அவருக்காக என்ன கொடுக்குறாரு? அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாம் என்ன பண்ணிக்கிறோம்? விசுவசி நாம என்ன அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தி கர்த்தரோட பிள்ளைங்க ஆயிருக்கிறோம். கர்த்தரோட பிள்ளைங்க என்ன வரும்? ஆயிருக்கிறோம்னு சொல்லுது. அதே மாதிரி ஆஹ் கலாத்தியர் நாலு இருபத்தி ஒன்பது படிங்க. கலாத்தியர் நாலு இருபத்தி ஒன்பது.
ஆகிலும் மாம்சத்தின்படி பிறந்தவன் ஆவியின்படி பிறந்தவனை அப்பொழுது துன்பப்படுத்தினது போல இப்பொழுதும்
ம் ம் ஆ பாருங்க, என்னவா மடிவாசிமா? மடிவாசி இருபத்தி ஒன்பது.
ஆகிலும் மாம்சத்தின்படி பிறந்தவன் ஆவியின்படி பிறந்தவனை
ஆகிலும் மாம்சத்தில் பிறந்தவன் ஆவியின் படி பிறந்தவன். இசாக்கு யாராமா? ஆவியின் படி பிறந்தார். இங்க இங்க நிக்கல கொஞ்சம் பாருங்க. ஷாரா அப்ரஹாமும் ஷாராக்கு எப்ப இசாக்கு பிறந்தாரு? அப்ரஹாம் வயசு நூறு, ஷாரா வயசு தொண்ணூறு. அந்த வயசுல பிறந்தார். எப்படி? அப்ரஹாமுக்கு ஷாராக்கு பிள்ளைங்க பிறக்கிற சரீர பிரகாரம் பார்த்தாக்க பிள்ளைங்க பிறக்கிற வாய்ப்பே இல்லை. அது முடிஞ்சா பிள்ளைங்க பிறப்ப ஏன்னா இவருக்கு என்ன தொன் தொன் தொண்ணூத்தி ஒன்பது வயசு ஆகி போச்சு. நம்மளுக்கு என்னமோ எண்பத்தி ஒன்பது வயசு ஆகி போச்சு. அது முடிஞ்சா பிள்ளைங்க பிறப்பு வாய்ப்பே இல்லை. என்ன தேவன் வந்து உங்களுக்கு பிள்ளைங்க பிறப்பாங்க சொல்லும் போது அப்ராம் ஒரு வருஷம் சிரிச்சாரு, ஷாரம் கூட சிரிச்சு. காரணம் என்ன? என்ன இந்த வயசுல எனக்கு ஸ்ரீ தர்மமே நின்னு போச்சு, இந்த வயசு நான் எனக்கு பிள்ளைங்க பிறப்பாங்களா அப்படின்னா சரீர பிரகாரம் உலக பிரகாரம் பார்த்தாக்கா இவங்களுக்கு பிள்ளைங்க பிறக்கிற வாய்ப்பே கிடையாது. அப்பேற்பட்ட நிலைமையில கர்த்தர் கரெக்டா தொன் அப்ராமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயசுல இருக்கும்போது பரலோகத்துக்கு தேவன் இறங்கி வந்தார் வீட்டுக்கு, இல்லைங்களா? இறங்கி வந்து வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு, இதை பாரு, அடுத்த வருஷம் உனக்கு என்ன போகுது, உனக்கு கையில குழந்தை இருக்க போது சொன்னாக்கா யாரா சிரிச்சிச்சு. அப்ப கர்த்தர் சொல்றார், கர்த்தருக்கு அசாத்தியமானது இருக்குதான் போது அப்ப ஷாரன் பண்ண விசுவாசம் வச்சுட்டாமா. பாருங்க, ரோமர் ரோ இதுல இருக்குன்னா ஆஹ் ரோமர் நாலு நாலு பத்தொன்பது படிங்க. நாலு பத்தொன்பதுல இருந்து வாசிங்க.
விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
ஆ
அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் செத்து போனது
ம் ஆ சரீரமாம என்னாச்சாமா செத்து போச்சு. கணக்கு பிரகாரம் செத்த மனிதன், அவனுக்கு பலம் இல்லை. அப்பேற்பட்ட நிலைமை ஆயிடுச்சு யாருக்கு? அப்ராமுக்குமே சாராக்கு. ஒரு சமயம் அந்த வயசுல இல்லாம கர்த்தர் கூப்பிடுத ஒரு எழுபது வருஷத்துல எண்பது வருஷத்துல பிள்ளைங்க கொடுத்துருந்தேன்னு சொல்லியிருப்பாரு. ஏ கர்த்தர் என்ன கொடுக்குறது, எங்க பலத்தினால பிள்ளைங்க கொடுத்தாங்கன்னு நினைச்சுக்குவாங்க. அர்த்தம் புரிஞ்சா? அதனால கர்த்தர் என்ன பண்ணாரு, இவங்களுக்கு உள்ள ஆசைங்கிறது மொத்தம் போயிருச்சு, எங்களுக்கு இன்னும் சந்ததி பிறக்காது அப்படிங்கிற நிர்ணயத்துக்கு ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. ஆஹ் அது மாதிரி சொல்லுங்க.
தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
ஆ ஆ
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
ம் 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 இப்ப பார்த்தீங்களா, விசுவாசம் எல்லாம் போன டயத்துல முடிவுல கர்த்தர் என்ன பண்ண அவர்கிட்ட வந்து பேசினார். அப்ப அந்த வார்த்தை என்ன பண்ணார், அந்த வாக்குத்தத்தத்தைய விசுவசித்து அந்த விசுவாசம் மூலமாக மூலமா என்ன ஆகும், அவங்க பலத்தைய, அந்த பலத்து மூலியமா, எந்த பலம் அது? சரீர பலம் கிடையாது, ஆவிக்குரிய பலம். அதே மாதிரி இன்னைக்கு நாம ரட்சிப்படுறது எது மட்டும் தெரியுமா? ஆவியோட பலத்து மூலியமா. நம்ம இதுக்கு முன்ன எத்தனை வருஷம் கத்துக்கிட்டோம், தீர்த்தம் இருக்குது. எப்பைத்து நம்ம மனஸ்தாபனம் படுறோமோ, நான் பாவி ஐயா எனக்கு ரட்சிப்பு வேணும், இத்தனை நாள் தெரியாம பாவம் செஞ்சுட்டேன், எப்பைத்து உண்மையா மனஸ்தாபனம் படுறியோ அந்த டயத்துல பரிசுத்த என்ன பண்றது, நமக்குள்ள வந்து பலம் கொடுத்து, எந்த பலம்? ஆவிக்குரிய பலம், மனம் திரும்புற பலம், நூதனா ஓடா திரும்பி பிறக்கிறதுக்கு ஒரு பலத்தை கொடுத்து நமக்குள்ள என்ன பண்ணாரு, நூத்தன சுபாவத்தைய நூத்தனமான என்ன கொடுக்கிறாரு, மனசு அவரு கொடுக்கிறார். அர்த்தம் புரிஞ்சா? அது மாதிரி கொடுத்து நம்ம என்ன பண்ணாரு, நூதனமான ஆஹ் சிருஷ்டியா நம்மளை பண்ணி நம்மளை என்ன பண்றாரு, புது மனிதன் நம்மளைய பிறக்க வைக்கிறார். இல்லாட்டா தேவனுடைய பிள்ளைங்களா இருக்கிறதுக்காக கர்த்தரோட வீட்டில் நம்மளை என்ன பண்றாரு, திரும்பி பிறக்க வைப்பார். எது மாதிரி இருந்தானா யோவான் சுவிசேஷம் சொன்ன மாதிரி ஒரு ஆய் மூலியமா ரத்தத்து மூணா மூணாவது அதிகாரம் படிங்க, மூணு அஞ்சு மூணு அஞ்சு மூணு அஞ்சு யோவான் சுவிசேஷம் மூணு அஞ்சு.
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால்
ஆ என்ன ஜலத்தினாலும் ஆவினாலும் என்ன பண்ற பிறக்காவிட்டால். இந்த ஆவி மூலியமா ஜலத்து மூலியமா பிறக்க வைக்கிறது யாரு? பரிசுத்த ஆவி நமக்குள்ள என்ன பண்ணுது? பிறக்க வைக்கிறார். அப்ப நமக்குள்ள யார் வந்தாங்க? பரிசுத்த ஆவி வந்து திரும்பி நம்மள என்ன பண்ணாரு? பிறக்க வைக்கிறார். எங்க? சரீர சம்பந்தமான பிறப்பு கிடையாது இது. எங்க? உள்ளுக்கு ஆவிக்குள் நடக்கிற காரியம். இது உள்ளுக்கு நடக்கிற காரியம். எப்ப இது உள்ளுக்கு புதிய மனிதன் நம்ம ஜனிக்கிறோமோ அப்பிருந்து உங்களுக்கு என்ன ஆகும்? புதிய மனுஷனாயிருவேன். அப்புறம் நம்மளோட வாழ்க்கை மாறி போயிரு. அப்புறம் நீ புது மனிதனா கர்த்தருக்கு உனக்கு என்ன ஆகுது? சம்பந்தமும் ஏற்படுது. இப்படி நாம இசாக்கு அன்னைக்கு ஆவி மூலம் ஜனித்த மாதிரி நாம எல்லாரும் என்ன பண்ணிருக்கோம் இன்னைக்கு? அதே மாதிரி ஜனித்து இருக்கிறோம். பாத்துங்களா? புரியுதா? அதாவது ஃபர்ஸ்ட் முதல் பாரு, இசாக்கு வாக்தத்த மூலியமா வாக்தத்த மேல விசுவசித்து ஆவி மூலியமா என்ன பிறந்தவன் இல்லைங்களா? அதே மாதிரி யாரைத்தே கர்த்தராக இயேசு கிறிஸ்து விசேஷம் நம்பி அவர் பண்ண வாக்தத்தை நம்பி என்ன பண்ண ஆவி மூலம் நாம கூட என்ன பண்ணிருக்கிறோம்? பிறந்தாங்களோ அவங்க எல்லாரும் கர்த்தரோட பிள்ளைங்களா உண்மையான வாரசரா இருக்க போறாங்க. இசாக்குக்கு பிறந்த மாதிரி இஸ்மாயேலா இருந்தாலும் சரி, கெத்துரா சந்ததியா இருந்தாலும் சரி பிறக்க கிடையாது. நல்ல விஷயம் புரிஞ்சுங்க. இவங்க ரெண்டு பேர்த்துல கூட இஸ்மாயேல் கெத்துரா சந்ததி விஷயத்துல தேவனுடைய காரியம் கொஞ்சம் கூட கிடையாது. இருக்குதா ஏதாச்சும் தேவன் காரியம் பண்றாரா? எதுவுமே பண்ணல. ஏன்னா இசாக்கு விஷயத்துல ஐத்தே பரலோகத்திலிருந்து வந்து என்ன பண்ணாரு? இசாக்கு பிறக்கிறதுக்காக மடி ஞாபகம் பண்ணிட்டு போன மாதிரி அர்த்தம் பண்ணிச்சா? நமக்குள்ள கூட பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்தாவியோட காரியம் மூலம் நாம் என்ன பண்ணுகிறோம்? ஜனித்துவீங்க. நாம பிறக்கிறதுக்காக பரலோகிறது தேவன் இந்த உலகத்துக்கு இறக்க வந்தாரு. இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இசாக்கு பிறக்கிறதுக்கோசரம் பரலோகத்திலிருந்து தேவன் இறங்கி வந்த மாதிரி நாம் பிறக்கிறதுக்கோசரம் என்ன ஆகுறோம்? நாம் பிறக்கிற காரணம் என்ன? அந்த தேவன் பரலோகத்திலிருந்து சரீர் தரித்து கொண்டு இந்த உலகத்துக்கு வந்த அந்த கல்வாரி சிலுவை என்ன பண்ணாரு? மரித்து இருக்கிறார்.
மரித்து திரும்பி பரலோகத்துக்கு போனான். அந்த காரணத்தால தான், அந்த சுவிசேஷம் மூலியமா தான் இன்னைக்கு நம்ம எல்லாம் யாரும் இருக்கிறோம், ஜனித்து இருக்கிறோம். புரியுது நான் சொல்றது? புரியுது எல்லாருக்கும் கூட? இசாக்கு பிறக்கிறதுக்கு வசரம் பரிசுத்தாவி காரியம் பண்ண மாதிரி நாம் பிறக்கிறதுக்கு கூட யார் காரியம் பண்ணாங்க? பரிசுத்தாவி காரியம் பண்ணி இருக்குது. புரியுதல்ல? நல்ல கனெக்ஷன் கண்டுக்குங்க. இதுல மனிதனோட காரியம் கிடையாது, நம்ம பக்தி நீதி கிடையாது. எல்லாமே பண்ணது யாரு? பரிசுத்தாவி பண்ணது. இப்ப நீ உண்மையா ஜெனிச்சிருந்தா நீ உண்மையாரு? வாரசர். உங்களுக்குள்ள யாரு இருப்பாங்க தெரியுமா? கர்த்தரோட வித்து இருக்கு. அதுக்குதான் யாக்கோபு யாக்கோபு எழுதிய நிர்வாகம் ஒன்னு பதினெட்டு படிங்க. யாக்கோபு எழுதிய ஒன்னு பதினெட்டு நிர்வாகம், யாக்கோபு எழுதிய நிர்வாகம் ஒன்னு பதினெட்டு. ஆ
அவர் சித்தம் கொண்டு தம்முடைய தம்முடைய சிருஷ்டிகளில்
அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டி கதையில் நாம்பல் முதல் பலனாகது
சிருஷ்டிகளில் நாம் முதற் பலனாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார்.
என்னன்னா சத்திய வச்சனத்தால் ஜனிப்பித்தார்.
ஜெனிப்பித்தார்.
எப்படி ஜனிப்பித்தாரம்மா? சத்திய வச்சனம் மூலியமா ஜனித்தீங்க, வச்சனம் மூலமா ஜெயித்தீங்க. அவ்வளவு தப்பா வேற மூலியமா கிடையாது. இங்க யோகான் முதல் யோகான்ல நம்ம படிச்சு வாசித்த மாதிரி ரத்தத்தை மூலியமா இருந்தாலும் மாம்சத்து பிரகாரமா இருந்தாலும் புருஷன சித்த பிரகாரம் பிறந்தவங்க கிடையாது. எப்படி பிறந்தவங்க? நம்ம தேவனுடைய ஆவி மூலியமா அவருடைய வச்சனம் மூலியமா என்ன இருக்கிறோம்? பிறந்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சத்தியத்தை நீ அறியணும். இந்த அனுபவத்து மூலியமா நம்ம கர்த்தரை நம்பியிருந்தா உண்மையா நீ யாரு? கர்த்தர் பிள்ளைங்களா இருப்போம். இது புரிஞ்ச புரியல நல்லவங்களுக்கு? இசாக்கு நம்மளுக்கு எப்படி நீராவது சரி புரியுதா நம்மளுக்கு? அவர் எப்படி பிறந்தாரோ அவன் நாம் பிறந்தவங்க. இஸ்மாயில் மேல் பிறந்தவங்க கிடையாது. ஏதோ லோகாஸ்துக்காக லோக சம்பந்தமான காரியத்துக்காகவோ சொந்த ஆலோசனை பிரகாரம் நம்ம பேர் என்ன பண்ணுவாங்க? இயேசு கிறிஸ்து நம்பிக்கிட்டு உனக்கு என்ன ஆகும்? லாபமா இருக்கு, உன் கஷ்டங்கள் தீர்ந்து போயிடும், உங்களுக்கு என்ன நஷ்டங்கள் போயிரு, அது போயிரு இது போயிரு, ரக்கரக்கமா என்ன பண்ணுறாங்க? இயேசு போட்டு நம்பினவங்க இருக்கிறாங்க. ஏன்னா உதாரணம் நானும் பார்க்குறேன். இயேசு என்ன எந்த ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாச சொன்னாரு, வேதஸ்தானம் எடுத்துக்கிட்டா என்ன ஆகும்? ஆ கஷ்டங்கள் போயிரும் சொன்னாரு, நோவு நல்லாயிரும் சொன்னாரு. அதனாலதான் எடுத்துக்கிட்டேன். என்னமோ பாச சொன்னாரு எடுத்துக்க சொன்னா நான் எடுத்துக்கிட்டேன்.
இல்லை எங்க அம்மா அப்பா சொன்னாங்க கல்யாணமாக இருக்க என்ன ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டா உனக்கு என்ன ஆகும், கல்யாணம் ஆகும், கல்யாணம் முடிச்சுக்குவாங்க. இப்ப ரக்கரக்கமா சொல்லி ஞானஸ்தானம் எடுத்தவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் மனுஷோட ஆலோசனை. இன்னும் ரகரகமான ஆலோசனையோட கர்த்தருக்குள்ள வந்த என்ன ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டு கடவுளை பிள்ளைங்களா வாழ்ந்து கொண்டு இருக்கிற விசுவாசிங்கன்னு படுறவங்க எத்தனை பேர் ச- சபைக்குள்ள இருக்கிறாங்க. இவங்களும் உண்மையான கர்த்தரோட பிள்ளைங்க கிடையாது. அதனால இவங்க வச்சனத்துக்கு பரிபூர்ணம் என்ன மாட்டாங்க, கீழ் படவே மாட்டாங்க. அவங்க வாழ்க்கை மொத்தம் எது மாதிரி இருக்கு? இஸ்மாயில் மாதிரி இருக்கு. இஸ்மாயில்னாக்க அர்த்தம் என்ன? ஆ, காட்டு கலது. அவங்க சுபாவம் பார்த்துக்கு மேல அது மாதிரிதான் இருப்பாங்க அவங்க வாழ்க்கை. புரியுதுங்களா? இஸ்ஸாக்கு சுபாவம் என்ன, அதுதான் முக்கியமானது. நீ உண்மையான வாரசரா இருந்தா இஸ் இஸ்ஸாக்கியோட குணம் எப்படி இருக்கு அது மாதிரி உங்களோட வாழ்க்கையில கூட இருக்கு. இந்த வச்சிருந்த நாம் எப்பவுமே மறக்கவே கூடாத அந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அது.